Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் Chennai cars Vellore. உங்கள் location Vellore new bypass road, near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி இன்னோவா, 2007 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, remote control lock, company music system இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 5 lakhs, 5 லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மஹிந்திரா XUV 500, 2017 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. டயர்ஸ் அப் டு 90% இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, original leather seat cover, airbags, ABS, cruise control, auto climate control, touch screen music சிஸ்டம்னு எல்லாமே டாப் எண்ட் மாடல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனில் தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 10,05,000, 10,05,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மஹேந்திரா தார், 2017 மாடல், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் இன்ஜின், நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, remote control lock, touch screen music சிஸ்டம்னு வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 10 லட்சம், 10 lakhs. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் சாண்டா FE 2014 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. 8 ஏர் பேக்ஸ் இருக்குது, அலாய் வீல்ஸ் இருக்குது, டயர்ஸ் அப் டு 80% இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, ABS brake, air bags, steering audio control, auto climate control, steering adjustment, remote control lock, company music system, push button ஸ்டார்ட்டுன்னு luxury வண்டிக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 8,50,000, 8,50,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.